Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் ஒரு அருமையான சுவையில் வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு துவையல் செஞ்சுருக்காங்க. தேங்காய் துவையல் ரொம்ப ஹெல்த்துக்கும் நல்லது. உடனடியாக செஞ்சிடலாம். இது சாப்பிட சாப்பிட அவ்வளோ தேவாமிர்தமாக இருக்கும். அந்த காலத்தில், அதாவது ஆதி காலத்தையே நான் சொல்கிறேன், அப்போல்லாம் இந்த விருந்தில் வந்து துவையல் இல்லாத விருந்தே கிடையாது அப்படின்னு நான் ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன். இப்போ நாம் கூட ஒரு குழம்பு செய்கிறதுக்கு துவையலை செஞ்சிடலான்னு சொல்லிட்டு துவையலை தான் சூஸ் பண்ணுவோம். அதுபோல் ஈஸியானது இந்த தேங்காய் துவையல் மட்டுமே. ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதுக்கு தேவையானது தேங்காய், சிறிதளவு வெங்காயம், 2 பல்லு பூண்டு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சிறிதளவு, காரத்துக்கு தேவையான வரமிளகாய், அவ்வளவே தாங்க. வேறு எதுவுமே தேவையே இல்லை. இதுக்கு நான் உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பை மட்டுமே வறுத்துக்கிறேன். வரமிளகா மட்டுமே வறுத்துக்க போகிறேன். மீதி எதுவுமே அப்படியே பச்சையாக தான் போடணும். இந்த துவையலுக்கு இந்த பருப்பு தான் நல்லா சுவை கொடுக்கும். அதனால் நம்ம இதை நல்லா வறுத்துக்கலாம், பொன்னிறமாக வறுத்துக்கலாம். பிறகு காரத்துக்கு ஒரு 3 மிளகாய் போட்டிருக்கேன். முக்கால் பாகம் அளவு ஒரு மூடியில், தேங்காய் மூடியில் முக்கால் பாகம் அளவுக்கு நான் தேங்காவை சேர்த்த போகிறேன். அப்போ தான் இதுக்கு கரெக்டாக நான் சேர்த்திருக்கேன்னு அர்த்தம். இப்போ நான் சிறிதளவு, அதாவது சுண்டக்காய் அளவு நம்ம புளி சேர்த்துறோம். அதிகமான புளி சேர்த்தக்கூடாது. இது வந்து புளிப்பு லைட்டு சுவையாக இருக்கணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வறுத்துட்டேங்க, பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ அதை எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்க வேண்டியது தான். இப்போ நான் மிக்சி ஜாரில் தேங்காய் முதல் கொண்டு புளி எல்லாமே வறுத்தது பருப்பு எல்லாமே சேர்த்திக்கிறேன். சேர்த்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சா போதுங்க. பச்சையாக தான் இந்த பூண்டு பல் போடணும். இதுக்கு இப்படி தான் செய்யணும். 3 வெங்காயம் பச்சையாக போடணும், அவ்வளவுதாங்க. நிறைய வெங்காயம் போடக்கூடாது. அப்புறம் தேங்காய் எல்லாம் உப்பு எல்லாமே போட்டு அரைச்சிக்கணும். கொர கொரப்பாக அரைச்சா போதும். தண்ணி கொஞ்சம் சிறிதளவு ஊற்றி, தண்ணியாக ஊற்றி செய்யக்கூடாது, கெட்டியாக தான் இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம எடுத்து வச்சிடணும், அவ்வளோதாங்க. சாப்பிட வேண்டியது தான். இதுக்கு தாளிப்பு கிடையாது. தாளிப்பு போடாமையே இது சாப்பிட்டா தான் ரொம்ப ருசியாக இருக்கும். இது வெயில் காலத்துக்கு ஏற்ற உணவு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தேங்காய் உடலுக்கு எத்தனை வித பயன் தருதுன்னு எல்லாருக்குமே தெரியும். தேங்காய் போட்ட உணவுகளை நாம் அடிக்கடி எடுத்துக்கணும். அதனால தான் தேங்காய் தண்ணியை நம்ம வெயில் காலத்தில், அதாவது இளநியை குடிக்கிறாங்க நிறைய பேர். அவ்வளவு சத்துக்கள் தேங்காயில் அடங்கியிருக்குதுன்னு அர்த்தம். தேங்காயுடைய நன்மைகளை சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளவு நன்மைகள் இருக்குது. வாழைப்பழமும் தேங்காயும் சேர்த்து சாப்பிட்டா அவ்வளவு சத்துக்கள், எல்லா வித சத்துக்களும் அந்த ரெண்டுலேயுமே அடங்கி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த கால சித்தர்கள் வந்து ஓலை சுவடியில் அதன் பயன்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை, தேங்காவும் வாழைப்பழமும் உடச்சி பூஜை செய்வாங்க. அதுக்கு காரணம் விரதம் இருந்து இந்த தேங்காவும் பழமும் சாப்பிட்றதுக்காகத்தான். அதனால் நம்ம தேங்காயை வெயில் காலத்தில் அடிக்கடி சேர்த்தணும். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். என்னுடைய சேனலை பார்க்கணுன்னா ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள்.